இங்கேயே நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது வள்ளி. நீ அங்கே பார்த்தா தான் வள்ளி யாரும் வருவாங்க.
ம், நான் லைவ் போட்டுட்டு சொல்ல போறேன் நானு.
நீ நம்ம
எனக்கு இது வரமாட்டேங்குது எனக்கு.
அதை ஏன் பார்க்குற? நீ இங்கே பேசு. நீ அடுத்தடுத்து நீ பேசணும்.
இத பார்த்து தான் நான் படிக்க முடியும். அங்க பார்த்து எனக்கு படிக்க தெரியாது. புரியுதுங்களா?
ஓகே. இப்போ அதை கையில் எடுத்து அப்படி வச்சுக்கோ.
வேணாம் வேணாம். இப்படியே இருக்கட்டும்.
விளங்காது.
வரல. ம்.
எப்படி வரும்?
இது வந்து வராது. ம். வராதானே?
லேட் ஆகும் வரதுக்கு.
ம்.
ம்.
<coughs> ம்.
என்ன
ம்.
ஹாய் பண்ணிட்டு இப்போ லைக் பண்ணாதான் வரும், இல்லைன்னா வராது.
இங்க தானே? ம்.
அதை சொல்லு, தொடு. அதுதான் தொடணும். ஓகே.
ம்.
அநியாயம் அந்த ஜியோ நெட்டு. சுத்த குப்பை வள்ளி வேஸ்ட்டு.
ம்.
இன்னும் வச்சுக்கோ, டக்கு டக்குன்னு அமைஞ்சிருக்கு.
<laughs> ஆமா. தூக்கம் இல்ல உங்களுக்கு கோவம்.
ஆமாம், நீ பாட்டுக்கு அங்கே போயிட்டு உட்காந்துட்டு இல்லைன்னா செல்ல இங்கே நோண்டிக்கிட்டு இருக்கிற. ஒன்று லைவ்ல தனியாக விட்டுட்டு நான் ஒரு நாளைக்கு முடிச்சு போயிட போகிறேன், உட்காந்து பெப்ப பெப்ப அங்கே போகிறேன். அதுதான் நடக்க போகுது.
நேத்து பேச. நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. லைவ் போட்டுருக்கீங்க.
நெட்டே சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது.
தடங்களுக்கு வருந்துகிறோம். நெட்டு சுத்தமா சுத்திட்டே இருக்கு.
பாரு, உனக்கு லைக்கே ஆட் ஆகலை.
ம். ம்.
இதெல்லாம் லைவ் எப்பவும் வருது புதுசா.
நன்றி.
நான் போடணும்.
ஏய் தில்சான் பாரு.
ஓ! தில்சான் வாங்க வணக்கம் தில்சான். தில்சான் தானே?
தில்சான் தான்.
ஓ! தில்சான் தங்கம் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? <chuckles> எவ்ளோ நாளாச்சு? ஆமா.
சாப்பிட்டீங்களா அம்மா அப்பா? ஆ சாப்பிட்டாச்சு தில்சான். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாம். சாப்பிட்டீங்களா தில்சான் தங்கம்?
ரேணுகா தங்கச்சி. ஹலோ அண்ணா, ஆ, கொரோனா டைம்ல வேலை இருந்துச்சா? நீங்க வேலைக்கு போனீங்க? இல்ல தங்கச்சி, வீட்ல தான். ஊர்ல இருந்தோம். அம்மா தவறி போயிட்டாங்கல்ல. அம்மா இறந்துட்டாங்க அப்பா. அந்த டைம்ல தான் அம்மா இறந்தது. ஊர்ல தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். வள்ளி நானும் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டோம். அவ்வளோ கஷ்டம்.
ஆமா. ஊர்ல போய் மாட்டிக்கிட்டோம்.
ஆமா.
<laughs>
தில்சான் அ கண்டி எவ்வளோ நாளாச்சு? வேலைப்பா நைட் வேலை. பரவால்ல, பரவால்ல. வேலைக்கு போய் செய்யுங்க. ஆ.
ஆமா.
என்ன ஆச்சு? கிருஷ்ணமூர்த்தி தம்பி சுத்தமா டவரே கிடைக்கல. ஜீரோவுலயே நின்னுச்சு. எதுக்கு அப்புறம் சும்மா போட்டு உட்காந்துட்டு பண்ற கமெண்ட்ஸும் வரல.
ஆமா கிருஷ்ணமூர்த்தி.
அது இந்த ஜியோல வந்து இப்ப ஆஃபர் குடுத்துருக்காங்களாமா ஃப்ரீயா அ ஃபிஃப்டி டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. வள்ளியோட தங்கச்சி கூட சொன்னாங்க. நான் சித்தி கேட்டேன். அப்படியா?
ம்ஹ்ம்.
Okay, okay. ம் தானே. தில்சான் கேட்கிறாப்புல.
என்ன கேக்குறாங்க?
பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு.
ஓ! சித்தி கேக்குறாங்களா?
ம்.
எதுவும் இப்பயும் கெடைக்கல.
டவர் தான் வள்ளிக்குட்டி.
டவர் கெடைக்கல.
டவர் தான் பிரச்சனை நமக்கு. ஆ. இது வந்துச்சுனாவே சப்போர்ட் குடுக்குறாங்கன்னு அர்த்தம் YouTubeல இருந்து.
ம்.
ஆனா நமக்கு நெட் பிரச்சனைனால வந்து வரமாட்டேங்குது. சித்தி யாருன்னு கண்டுபிடிங்கப்பா.
நம்மளும்
சித்தி யாருன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆமா. அதானே எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்.
சித்தி.
தெரியலையே.
சித்தி யாருன்னு கண்டுபிடிக்க. தெரியல தங்கம். நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா?
சித்தி எப்படி எனக்கு தெரியும்?
எனக்கும் தெரியாது. தில்ஷான் தங்கம் மட்டும் தான் தெரியும் எனக்கு.
ஒரு சாங் அ கேட்கவா? இது உங்களுக்கு அன்னைக்கு. ஓகே. ஆ கேளுங்க, கேளுங்க கிருஷ்ணமூர்த்தி.
ஓகே கிருஷ்ணமூர்த்தி கேளுங்க.
ஒரு லைக்கு நானு. ஒரு லைக்கு கிருஷ்ணமூர்த்தி. ஒரு லைக்கு தில்சான்.
அம்மா, அப்பா என்ன சாப்பிட்டீங்க?
சப்பாத்தி.
சப்பாத்தி.
ஆமா, சப்பாத்தி சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க தில்சான் தங்கம்?
ம். நதி லைஃபா?
ம்.
அப்படியா? நான் போனதில்ல. நதி லைவ்ல.
தெரியல, எனக்கே தெரியலையே.
எனக்கு தெரியல யாருன்னு.
ஓ!
சாமி கிட்ட சொல்லிட்டு சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த நண்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. நீ பாடு.
என்ன பாட்டு?
முத்துமணி
முத்துமணியே பட்டுத் துணியே அதுக்கு மேல
பாட்டு. முத்தினமும் ரத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
காசு தான் படிக்க தெரியும்.
சூப்பரான பாட்டு வள்ளி, அருமையா இருக்கும். ஆனா அந்த பாட்டு அன்னைக்கு டெடிகேட் பண்றேன். வாவ்! சூப்பர்.
ஓ! சூப்பர்.
<laughs>
சூப்பர் அண்ணி. சூப்பர், சூப்பர்.
கொஞ்ச நேரம் தான் லைவ் இருக்கும். இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் லைவ் இருக்கும் தங்கச்சி. அதுக்குள்ளேயும் பேசிக்கங்க. அ அம்மா அவங்க தங்கச்சி அ நீ தான் சொன்னாங்க. அ நான் வேலைன்னு சொன்னேன். அ நைட்டு வேலைன்னு சொன்னேன். அது அப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்றாங்க?
எனக்கு புரியலையே தில்சன். அம்மா உங்க தங்கச்சி
இருங்க நானே படிச்சு பார்க்குறேன். அம்மா உங்க தங்கச்சி ம் ம் தான் சொன்னா. நான் வேலைக்கு சொன்னேன்.
நைட்டு வேலைன்னு சொன்னேன். அது அப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்க.
ஒண்ணுமே புரியல தில்சான் தங்கம்.
இப்போ புரி அது எப்படி என்னன்னே புரிஞ்சுக்க முடியல. அது என்ன சொல்றாங்க?
ஆமா. புரியல எனக்கு.
நைட்டு வேலைக்கு போனாங்களாமா. அதனால தான் லைவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்றாப்படி.
நைட்டு வேலைக்கு போனீங்களா? ஓ! Okay, okay. இல்ல நைட்டு வேலைக்கு போனீங்களா தில்சான்? அதனால லைவ்க்கு வர முடியலன்னு சொல்றீங்கன்னு நெனைக்கிறேன். அப்படிதானே?
ம்.
அப்படிதான் நெனைக்கிறேன்.
கூவாத கோயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே, நாவார ருசித்தேனே தேனே சேர்ந்தேன் இந்த மானே.
<laughs>
அப்படிதானே? <laughs> வந்த துணையே வந்து அணையே, சொந்தமுள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரி.
ம்.
தூக்கம் வருதானே உங்களுக்கு?
தூக்கம் வருது இல்ல வள்ளி, தொண்டை அடைக்குது வள்ளி.
டேப்லெட் போட்டுக்கோங்க நாளைக்காவது வாங்கி.
நாளைக்கு வாங்கிட்டு வரணும்.
அப்பதான் உங்களால உட்கார முடியும். இல்லன்னா முடியாது.
அது காவி இந்த இது வரல. அப்படியே அடைக்குது. ஹாய் புஷ்பவாய் சகோதரி.
புஷ்பா பாய் அண்ணி.
ஹாய் அண்ணா.
ஹாய் வாங்க வணக்கம்.
நீ வாங்க வணக்கம் சகோதரி.
அண்ணி சாப்பிட்டீங்களா?
ரெண்டாவது லைவ்.
ஆமா ரெண்டாவது லைவ் இப்ப.
அ ஃபோன் பண்ணி கேளுங்கப்பா சொல்லுவாங்க. Okay, okay. Ah Pushpa fourth like thank you. A T N seven இது முத்துக்குட்டி ஹாய் அண்ணா, நீ நலமா?
வாங்க வணக்கம்.
ஆ நல்லா இருக்கேன் தங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணா ப்ளீஸ் எனக்காக ஆ பெனட்ரைல் சிரப் சாப்பிடுங்க. ஆமா தங்கச்சிம்மா, உண்மையாவே தொண்டையில வந்து சளி நல்லா இருக்குடா.
ஆமா கண்டிப்பா நாளைக்கு.
அப்படியே பாடுனோம்னா உள்ளே அப்படியே கோக்குது. வ வெளில காத்து மட்டும் தான் வர்ற மாரி இருக்குது. அ அண்ணா அண்ணி சாப்பிட்டீங்களா? அங்க நம்ம வீட்ல என்ன சாதம் சொல்லுங்க. முத்துக்குட்டி சொல்லியிருக்காங்க.
ம். இன்னைக்கு நைட்டு சப்பாத்தி.
சப்பாத்தி, சப்பாத்தி.
ஆமா. நீங்க சாப்பிட்டீங்களா முத்துக்குட்டி?
ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன்.
ஓ! எவ்ளோ பெரிய பாட்டு.
உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். உன் அது ரொம்பவே பாட முடியாது. இதெல்லாம் காப்பிரைட் பாட்டு. ஓகேவா?
இருந்தாலும் விட்டு விட்டு பாடுங்க.
இந்த மானிட காதலெல்லாம் ஓர் மரணத்தில் மாறிவிடும். அந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும். ஓராயிரம் பார்வையிலே. உண்மையாவே எவ்வளவு ஒரு தத்துவார்த்தமான பாட்டா கேட்குறாங்க அன்பு தம்பி இன்னைக்கு என்னன்னு தெரியல.
சூப்பர். இவ்ளோ உண்மையிலேயே கிருஷ்ணமூர்த்தி செம்ம செம்ம சூப்பர் கிருஷ்ணமூர்த்தி.
ஆ. ஸ்டார்ட்டிங்ல வரும்போது வீடு வரை உறவுன்னு தான் வந்தாரு.
<laughs>
புஷ்பவாய் சகோதரி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சுமா.
ஆ சாப்பிட்டாச்சு அண்ணி.
சாப்பிட்டோம். ரேணுகா தங்கச்சி. அ வள்ளி நீ சீரியஸா சொல்றேன். அ இன்னைக்கு அழகா இருக்கீங்க.
<laughs> அண்ணி.
அ நான் உங்கள லவ் லவ் பண்றேன். லிவ் லிவ் பண்றேன். ஓடி போலாமா?
<laughs>
ஓகேவா? அப்படின்னு இருக்கிறது பாத்தியா சேட்டு.
ஐயோ கடவுளே!
ஒண்ணும் இல்ல, ஒரு ஐம்பது லட்ச ரூபா காசு கொடுத்து கூட்டிட்டு ஓடுங்க. எனக்கு வேண்டாம் அது.
அப்படியாம்மா? சரி நான் போய்க்கிறேன். போங்க நீங்க வேண்டாம். அண்ணி வாங்க அண்ணி போலாம் நம்ம.
ஆமா, ஆமா. புஷ்பபாய் சகோதரி ஹாய் ரேணு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. டிஎன். முத்துக்குட்டி அண்ணா நீ அ நான் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. தில்சார் அ அப்பா, அம்மா நம்ம சித்தி லைவ் போடுறாங்க.
ம்.
நம்ம அம்மாவ விட அ தங்கச்சி லைவ் போடுறாங்க அப்பா. ஓ! லட்சுமி சொல்றாப்புல.
ஓ! அப்படியா தங்கம்.
ஓகே, ஓகே, ஓகே. அண்ணா, அண்ணி ஹாய். ஹாய் கேஆர் மஞ்சுஸ்ரீ வாங்க, வாங்க, வாங்க.
ஓகே தங்கம்.
வணக்கம். மஞ்சு தங்கச்சிம்மா வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம்.
ஆ முத்துக்குட்டி அண்ணா அண்ணி நம்ம வீட்ல அ வெந்தய குழம்பு சாப்பிட்டேன். சூப்பரான சாப்பாடு பாத்தியா முத்துக்குட்டி?
வெந்தய குழம்பு சூப்பர், சூப்பர். ம்ஹ்ம்.
உடம்புக்கு ஆரோக்கியமானது. என்ன கசக்கும் பட் சூப்பரா இருக்கும்.
ஆனா நல்லது உடம்புக்கு அவ்வளவும்.
அ அண்ணா சாப்பிட்டாச்சா? ஆ மஞ்சு சாப்பிட்டாச்சும்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ம்.
தல மாப்பிள நல்லா இருக்காங்களா? தில்சான்.
ஆமாம்.
அ அப்பா ஆயிரம் சப்ஸ்கிரைப் அ கிடைச்ச உடனே நான் அ போயிடுவேன்ப்பா. எங்கே போயிருவீங்க?
எங்க போயிருவீங்க?
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கிடைக்கணுமா? ம். அண்ணி நாளைக்கு நைட் ஓடி போலாம்.
<laughs> அண்ணி, நீங்க வந்து அண்ணாட்ட சொல்லிருங்க.
<laughs> ஓகே. ஓடிருங்க, ஓடிருங்க. அ.
நானும் இவர்ட்ட சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஓடி போயிரலாம்.
ஆமா.
ஓகேயா?
ம். ஆ ஸ்பெஷல் என்ன? என்ன ஸ்பெஷல் அன்னைக்கு சப்பாத்தி தங்கம்.
ஆமா.
அ ஹாய் புஷ்பா ச செல்லம் சாப்பிட்டீங்களா?
சப்பாத்தி மட்டும்.
அ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ரேணுகா தங்கச்சி. தில்சன். ஆயிரம் அ சப்ஸ்கிரைப் வந்தவுடன் அ யூடியூப் டெலீட் பண்ணிடுவேன்ப்பா.
ஏன் என்னாச்சு?
எதுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைப் வர்றதுக்கு அப்புறம் எதுக்கு யூடியூப் டெலீட் பண்ணணும்?
தில்ஷான் தங்கம், ஏன் என்னாச்சு சொல்லுங்க.
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் மானிடைசேஷன் அப்ளை பண்ண வேண்டியது தானே! கே.ஆர்.
ஆமா.
மஞ்சுஸ்ரீ. ஆ அவங்க இப்ப தான் அ வந்தாங்கன்னா, ஓகே, ஓகே மாப்பிள்ளை கேட்டேன்னு சொல்லுங்க. புஷ்பாபாய் தங்கச்சி. ஆ ஃபைன் சிஸ்டர் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாரிக்கு. அ chapati mutton kurma super, super Pushpabai தங்கம்.
<chuckles> Super, super.
ஆ அண்ணி அ ரெண்டு பேரும் அ பெங்களூர் ஓடி போயிடலாம். பெங்களூர்ல அங்கே அங்க போனீங்கன்னாக்கா அங்கே ரூபி இருக்கும் பார்த்துக்கங்க.
கண்டிப்பா போயிரலாம் அண்ணி. <laughs> ஆமா. ரூபி ரூபியே எல்லாருமே சேர்ந்து ஓடி போயிரலாம்.
ஆமா. அ ஹாய் ராமுஜெயின். இன்று காலை பத்து முப்பது மணிக்கு அ படியில் கால் இடறி விழுந்து நடக்கும் கால் நரம்பு சுருண்டு கால் சுளுக்கு. நல்ல வேளையாக எலும்பு உடையவில்லை. கா ஐயோ!
அச்சச்சோ!
என்னாச்சு இப்படியே போயிட்டுருக்கே?
பாத்து ராம் விஜயா நீ என்ன ஆயி ஆமா.
ஓகே நான் சொல்லியிருக்காங்க மஞ்சுஸ்ரீ. சன் அ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க Manjushree. Like done. Thank you so much.
என்ன கால்லாம் கொஞ்சம் பாத்து நிதானமா நடக்கிறது இல்லையா?
அப்புறம் அம்மா விழுந்து அவங்களுக்கு இடுப்புல பெரிய பிரச்சனை.
ஆமா.
இப்போ ராமுஜெயின்.
ராம் விஜயன் சாப்பிட்டீங்களா ஃபர்ஸ்ட்டு?
ம்.
அம்மா நல்லா இருக்காங்களா?
ஸ்கூல்லயாம்மா வள்ளி? ஸ்கூல்ல விழுந்துட்டாப்டியாமா.
ஸ்கூல்லயா?
ம்.
எப்பொழுதும் பார்த்து கால வச்சு நடக்கணும்.
Okay, okay. Renuka தங்கச்சி, புஷ்பா பாய். நாளைக்கு அமாவாசை. ஆமா நாளைக்கு அமாவாசைங்க.
ஆமா. நாளைக்கு அமாவாச.
இன்னும் ஐம்பது சப்ஸ்கிரைபர் வேற இருக்குப்பா. அதெல்லாம் ஈஸியா வரும் தில்சான்.
ம்.
கவலைப்படாதீங்க உங்க.
கவலப்படாதீங்க தில்ஷன் தங்கம். சீக்கிரமா வந்துரும் சப்ஸ்கிரைபரு. அ நீங்க கவலப்படாதீங்க.
ம். ஏ நீங்க எத்தன வீடியோ போட்டிருக்கீங்க? இருநூறா?
நானா?
ம்.
பாத்துரட்டா?
அப்படியே பாரு.
முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வீடியோ.
முன்னூத்தி எழுவத்தொன்பது வீடியோ போட்டிருக்கு வள்ளி. அதுக்கே ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். தெரியுமா? அவ்வளோ கம்மியா இருக்கு.
அ.
ரீச் ஆகும். அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. ரீச் ஆனுச்சுன்னா நல்லா வந்துரும்.
கவலப்படாதீங்க தில்ஷான் தங்கம்.
அண்ணா என்ன ஒர்க் பண்றீங்க? நானா கட்டிங் மாஸ்டர்மா.
Cutting master.
Jayachandran hi sir. வாங்க சார் வணக்கம்.
வாங்க வணக்கம் சார்.
எனக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டாச்சு சார். நீங்க நல்லா இருக்கீங்களா? அதுதான் நெட்வொர்க் ரொம்ப கம்மியா கிடைக்குது ஜியோல.
ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு.
அதனால தான் சுத்திக்கிட்டே இருக்கு. இல்லன்னாக்கா வியூஸே வர மாட்டேங்குது. அதான் லைவ் போடுறதுக்கு அ விருப்பப்படாததுக்கு காரணமும் அதுதான். எனக்கு நாளைக்கு கூட போய் ஜியோ ஆஃபீஸ்ல கேட்டுட்டு ஒரு அ வைஃபை கூட வச்சிடலாமான்னு பார்க்குறேன். அதில ஏதாவது ப்ராப்ளம் இருக்க போப்போது அப்படின்னு பயமா இருக்கு. எனக்கு பாருங்கப்பா. ஓகே, கண்டிப்பா பார்க்குறேன். டெல்சன் பாரு. டெல்சனுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு.
பார்க்கவா?
ம். தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு டெல்சான். பரவாயில்ல, எனக்கு எழுபத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது.
பரவாயில்லையே தில்சான் தங்கம்.
முன்னூத்தி எண்பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ம். பரவாயில்லையே! Super, super.
ம். Super, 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 super. பொட்டு வைத்த முகமோ, கட்டி வைத்த குழலோ, பொன்மணிச்சரமோ, அந்தி மஞ்சள் நிறமோ, அந்தி மஞ்சள் நிறமோ, லலலலலலா. அப்படிதான் அந்த பாட்டு. இப்ப எல்லாம் யாருக்கிட்ட பேசுறதில்ல. ஏன் ஏன் டெல்சான் பேசுறதில்ல? பேசுங்க.
ஆமா, பேசு தில்சான்.
தம்பி, நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும்.
மனசுல எதுவுமே வச்சுக்காதீங்க.
இந்த காற்றிலே நான் கலந்தேன். உன் கண்களை தழுவுகின்றேன். நம் காதலின் தீப் அந்த பாட்ட முழுசாவே பாட பாட சொல்லுவாங்க போல இருக்கு.
ம்.
நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும் ஓராயிரம் பார்வையிலே.
ஆமா. விட்டு விட்டு பாடுங்க. <coughs>
இந்த பாட்டு முழுசாலாம் பாடுனா காப்பிரைட் பண்ணுவாங்க. அதனால தான். இந்த காற்றினில் நான் கலந்தேன், உன் கண்களை தழுவுகின்றேன், இந்த ஆற்றினில் ஓடுகின்றேன், உன் ஆடையில் ஆடுகின்றேன், ஓராயிரம் பார்வையில்.
Super song.
அது மறுபடியும் அடுத்த அடுத்த கட்டம் வந்துருச்சு பாரு. போகின்ற பாதையெல்லாம் உன் பூமுகம் தோன்றுதடி. அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன்.
ம். தெரியலையே.
ஹாய் ராமுஜன் காணுகின்றேன் அப்படின்னு சொல்லி பூமுகம் காணுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Super, super, super.
ஆமா.
ஆ இல்லைங்க, இரண்டு படி இருந்துச்சு. செக்யூரிட்டி ரூம்ல இருக்கும்போது அ கீழ் படியில கால் வைக்கிறதுக்கு பதிலா சைட்ல கால் வச்சேன். அ கால் மடங்கி பயங்கர வலி.
இப்போலாம் பார்த்து தான் நிதானமா நடக்கு நடக்கணும்.
அ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மொத கால் நல்லா வலிச்சு விட்டுக்கங்க. அ அந்த சுளுக்கு சுளுக்கு வந்து வலிச்சுக்குங்க.
இல்ல ரொம்ப வலிக்கும் கால்.
இல்லைனாக்கா ரொம்ப டேஞ்சரஸ் ஆயிரும்.
நல் நல்லெண்ணெய் போட்டு வலிச்சோம்னா சரியாயிரும் ராமஜெயம்.
எல்லாம் அப்படித்தான் நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. ஏன் டெல்சா?
என்ன சொல்றாங்க தில்சான்?
எல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்றாங்களாமா.
அப்படியா?
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தா என்ன குடுப்பாங்க? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தா ஒண்ணும் குடுக்க மாட்டாங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க watch hours four thousand hours complete பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு ஆல்ரெடி மானிடைசேஷன் அப்ளைட் ஆயிரும். அதுக்கப்புறம் சேலரி வர ஆரம்பிச்சுரும்.
ஆமா.
ஆமா.
பட் யூடியூப்லயும் ஹார்ட் ஒர்க் பண்ணா தான்
எதுவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டா தான் எல்லாமே.
அதுக்கு உண்டான ரெவென்யூ கிடைக்கும். இல்லன்னா அதுவும் கிடைக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் எந்த ஒரு இதுலயும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும் தான் நமக்கு வந்து அதுக்கு உண்டான பெனிஃபிட் கிடைக்கும். இல்லன்னா கிடைக்காது. ஓகே. இவ்வளவு நேரமும் எங்களுடன் பேசிய அத்தனை அன்பு உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள் Murugesan valli.
நாளைக்கு லைவ் இருக்கும்.
நாளை நேரலையில் சந்திக்கலாம்.
கண்டிப்பா வாங்க பேசலாம்.
அன்பு உறவுகளே, அ இந்த நாள் இனிய நாளாகவே அமைந்தது, அமையட்டும். நாளை பொழுதும் புலரும் பொழுதும் நல்ல பொழுதாகவே நமக்கு விடிவும் அல்லது பு புலரும் என்று கூறி விடைபெறுகிறோம் நாங்கள். அ ஹாய் முரளி ப்ரோ டி விக்கி நலமா அண்ணா? அக்கா.
வாங்க வணக்கம்.
ஆ நல்லா இருக்கோம் முரளி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாம். நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அம் ஆமாம்.
சாப்பிட்டீங்களா?
ம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் நாங்கள் Murugesan valli. Bye bye.
பாய்.
இன்னும் ஒரு லைக் யாராவது பண்ணுங்க. ஒரு டென்னாவது இருக்கட்டும். ஓகேவா?
ஆமா, ஒரு லைக் பண்ணுங்க.
ஏ ஏன்னாக்கா வந்து நம்ம சேனல் வந்து ஆம் நெட் கம்மியா கிடைக்கிறதுனால ரொம்ப கொலாப்ஸா போய்க்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. வியூஸ் போ மாட்டேங்குது. நெட் ரொம்ப கம்மியாகுது. இல்லன்னா திடீர்னு அப்படியே சுத்த ஆரம்பிக்குது. சாரி லேட் ஆயிருச்சு. பரவால்ல, பரவால்ல.
<laughs>
லைக் மட்டும் பண்ணிருங்க போதும்.
ஆமா, லைக் பண்ணுங்க.
ஓகேவா? Okay bye. ம். ஆனா உனக்கு உள்ளது ஆட் ஆக மாட்டேங்குதுங்க.
ம்.
ஆமாம். அப்பா என் வீடியோ ஆயிரத்துக்கு மேல இருக்கு. எங்கே முன்னூத்தி எண்பத்தி ஒரு வீடியோ தான் இருக்கு.
இல்ல தில்ஷான் தங்கம்.
முன்னூத்தி எண்பத்தி ஒரு வீடியோ தானே இருக்கு.
ஆமா. இவ்வளவுதான் கம்மியா தான் இருக்கு. முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு இருக்கு வீடியோ.
முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு தான் இருக்கு.
தில்ஷான் தங்கம் முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு தான் இருக்கு உங்களோட video.
Okay bye.
Okay bye.